Hello friends, welcome to Sana online job ideas. So நான் உங்கள் ஜாஃபர். ஸோ இன்றைக்கி வந்து SBOவில் ரொம்ப முக்கியமான ஒரு 10 அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆடியோவெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். ஸோ கேட்டுட்டு அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து 10 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு ஒரு பாயிண்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எவ்வளோ ஷார்ட்டாக முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு வந்து ஐடி பிளாக்ல இருந்துச்சு. அங்கே SBO வந்து ஒரு ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. அதை அக்செப்ட் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு ஐடி பிளாக் ஆகிருக்கும். அதில் வந்து நிறைய பேர் வந்து உண்மையிலேயே தெரியாமல் இருந்திருப்பாங்க. சில பேர் வந்து தெரிஞ்சு பண்ணியிருப்பாங்க, பட் அதுக்கப்புறம் SBO வேணும்னு முடிவு பண்ணியிருக்கலாம். சில பேர் வந்து SBOவில் வந்து இந்த மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு அப்படிங்கிறத தெரியாமல் SBO group இது எல்லாமே பார்க்காம ரொம்ப நாளாக இருந்திருப்பாங்க, வேறு ஏதாவது பர்சனல் காரணங்கள்னால. ஸோ அவங்களுக்காக ஒரு SBO ஒரு மறுபடியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் யாரெல்லாம் வந்து SBOவில் கன்டினியூ பண்ண விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு மெயில் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த மெயில் பண்ண எல்லாருக்குமே SBO approve பண்ணிருச்சு. ஒரு 200-250 பேருக்கு மட்டும் அப்ரூவ் பண்ணாமல் இருக்குது. அதுக்கு காரணம் ப்ராப்பரான SBO ID இல்லாமல் இருந்திருக்கு, ப்ராப்பரான ஒரு மெயிலும் இல்லை. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு மறுபடியும் SBO ID வேணும் அப்படின்னா இமீடியட்டாக கரெக்டாக உங்கள் ஸ்டாஃப் ஐடி போட்டுட்டு மெயில் பண்ணிடுங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு அப்ரூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் அப்ரூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, SBO site வந்து ரொம்ப நாளாக பிளாக்ல இருந்துச்சு. ஏன்னா அந்த RBI side வந்து டேரெக்டாக பல்க் பேமெண்ட் ப்ராசஸ்ஸு, அப்புறம் அந்த MLM, Ponzi scheme, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்தியன் ரூல்ஸ் படி அலௌட் கிடையாது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால பேன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ அதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. ஒரு சில கண்டிஷன்ஸ் கொடுத்து ப்ரைவேட் லிமிட்டடாக மாறணும், ப்ளஸ் ப்ராப்பரான ஜாப் இருக்கணும், MLM மாதிரி இல்லாமல் ரெஃபரல் இல்லாமல் ஒரு ப்ராப்பரான ஜாப் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன்படி SBO private limited, GST, referral இல்லாமல் நியூ ஜாயினிங், எல்லாத்துக்கும் ரீஃபண்ட் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறாங்க. ஸோ அதனால் சைட்டு வந்து கூடிய சீக்கிரத்தில் இந்த வீக்குள்ளே உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ நம்ம எப்பவும் போல் இதுக்கு முன்னாடி இந்த SBOடைய ஒரிஜினல் வெப்சைட் கண்டிப்பாக கண்டினியூவாக ரன் ஆகும். ஸோ அதில் சைட் ஓப்பனாக தான் அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து ஒன் பை ஒன்னாக ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுதான் second point. So third point பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் ரிலேட்டட். ஸோ ரீஃபண்ட் வந்து நிறைய பேர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க, SBO வேண்டாம், எனக்கு வந்து SBO ID cancel பண்ணிடுங்க, எனக்கு ரீஃபண்ட் கொடுத்துருங்க அப்படின்னு நிறைய பேர் மெயில் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து SBO வந்து அந்த ஒரு அப்ரூவல் கிடைச்ச உடனே அவங்களுக்கு வந்து ரீஃபண்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கு முன்னாடி மெயில் பண்ணவங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க, இந்த ஃபார்ம் யாரெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணாமல் இருக்கீங்களோ ரிஜெக்ட் பண்ணுறவங்களுக்கும் ரீஃபண்ட் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரீவியஸாக மெயில் பண்ணவங்களுக்கு ஃபஸ்ட்டு ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபார்ம் ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கு உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் வந்து கிடச்சிரும். அது இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து நிறைய ஐடி இன்ஆக்டிவாக இருக்குது. அந்த பேசிக் ஐடிஸ் எல்லாம் வந்து யாருமே வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே இன்ஆக்டிவில் இருக்குது. அவங்க வந்து ப்ரொஃபைல் பேங்க் எதுவுமே அப்டேட் பண்ணல, ஃபார்ம் ஃபில்அப் பண்ணல, ரிஜெக்ட் பண்ணல, அக்செப்ட் பண்ணல. ஸோ அந்த மாதிரி இன்ஆக்டிவாக இருக்கிறவங்களுக்கும் ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ எல்லாம் முடிஞ்சது போக SBOவில் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா மெம்பருக்கும் ஸோ ஒன் பை ஒன்னாக ரீஃபண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஃபஸ்ட்டு வித்ட்ரா ப்ராசஸ், அதுக்கப்புறம் வந்து ரீஃபண்ட் வந்து ஸோ டோட்டலாக SBOவில் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாத்துக்கும் ரீஃபண்ட் கூடிய சீக்கிரத்தில் கிடச்சிரும்.
ஃபஸ்ட்டு வந்து அந்த மெயில் பண்ணவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் ஒன் பை ஒன்னாக ரீஃபண்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸோ பேலன்ஸ் உள்ளவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்க. இது 60 டேஸ் டைம் எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க அக்செப்ட் ரிஜெக்ட் பண்ணவங்களுக்கு. ஸோ மெயில் பண்ணவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரியாரிட்டியாக இருக்கும். ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வித்ட்ரா ப்ராசஸ். ஸோ வித்ட்ரா வந்து நிறைய பேர் வந்து எல்லாம் அவங்க வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை வந்து அஃபிலியேட் வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ SBOவும் நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக எல்லா அக்கௌண்ட்டும் ஜீரோ. அது வந்து மினிமம் 100 ருபீஸாக இருந்தாலும் சரி, 1 லேக்காக இருந்தாலும் அதை ஜீரோ பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த வித்ட்ரா ப்ராசஸ் மேக்ஸிமம் இந்த வீக் சான்ஸ் இல்லை, டவுட் தான். பட் இருந்தாலும் ஜூலை ஃபஸ்ட் வீக்குள்ளே, ஜூலை செகண்ட் வீக் ஃபஸ்ட் வீக்குள்ளே உங்களுக்கு வந்து வித்ட்ரா வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இந்த வீக்கில் வந்து நமக்கு அப்ரூவல் கிடைக்கும். அது கிடைச்ச உடனே அடுத்த வந்து ப்ராசஸ் வந்து வித்ட்ரா ப்ராசஸ் தான். ஸோ எல்லாருமே அக்கௌண்ட் ப்ரொஃபைல் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டோம். ஸோ அதனால் வித்ட்ரா வந்து ஸோ மேக்ஸிமம் ஒரு 10-15 டேஸ்க்குள்ளே நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சங்கர் சார் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். இந்த முறை வந்து கேரண்டியாக சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வரும்னு வெயிட் பண்ணலாம். ஏன்னா இந்த வித்ட்ராக்காக நிறைய பேர் காத்துட்ருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப நாளாகவே காத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த முறை SBO நமக்கு சொன்ன மாதிரி வித்ட்ரா ப்ராசஸ் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அன்வான்ட் லிங்க். ஸோ இப்போ என்னாச்சுன்னா, இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து SBOன்னு இல்லை, ஸோ எந்த குரூப்பில் இருந்தீங்கனாலும் இல்லை ஃபேஸ்புக்கு இல்லை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து வேறு ஏதாவது நம்பர்லேருந்து உங்களுக்கு தெரியாத நம்பர்லேருந்தோ இல்லை தெரிஞ்ச நம்பர்லேருந்தோ ஏதாவது லிங்க் வந்துச்சு அப்படின்னா, ஸோ அது என்ன லிங்க்குன்னு தெரியாமல் நீங்கள் டச் பண்ணி அதில் வந்து மொபைல் ஹேக் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இப்போ சில சைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ Amazon.comனு இருக்கும், இல்லை .inன்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஃபேக் சைட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ அமேசான்னு கொடுத்துட்டு முன்னாடி வந்து HTTPS வரும், அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு லெட்டர்ஸ் இருக்கும். பார்த்தா அமேசான் மாதிரியே தெரியும். நிறைய நீங்கள் ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க. ஸோ ஃப்ளிப்கார்ட்லேருந்து உங்களுக்கு வந்து பெரிய ஆஃபர் கிடச்சிருக்கு, ஸோ பம்பர் ஆஃபர், இப்போ 40,000 மொபைல் வந்து வெறும் 5,000 ரூபா தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ஸோ அதெல்லாமே வந்து 100% ஃபேக்கு தான். ஸோ அந்த மாதிரி இதில் போய் நீங்கள் உள்ளே விழுந்துடாதீங்க. ஸோ சேஃபாக இருந்துங்க அப்படிங்கிறது தான் அன்வான்ட் லிங்க் அப்படிங்கிறது, டச் பண்ணாதீங்க அப்படிங்கிறத SBO இன்றைக்கி நமக்கு கேட்டுக்கொண்ட ரிக்வஸ்ட். ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பிளான். ஸோ SBOடைய நியூ பிளான். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரெஃபரல் இருந்துச்சு, ஜாயினிங் ஃபீஸ் இருந்துச்சு. ஸோ அது எதுவுமே இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக பிளான் கொண்டு வர போகிறாங்க. பட் பிளானில் வந்து ஃப்ரீ பிளானும் இருக்கும், கண்டிப்பாக நமக்கு பே பண்ணுற பிளானும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எதனால் அப்படின்னா, இப்போ வந்து பேசிக் வந்து ஃப்ரீ பிளானாக இருக்கும். ஸோ ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம், ஒரு மினிமம் இன்கம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கடுத்து நீங்கள் உங்கள் லெவல் இன்க்ரீஸ் பண்ணணும், நிறையா ஒர்க் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்த லெவலில் பே பண்ணுறது வருமா இல்லையா அப்படின்னு தெரில. பட் இருந்தாலும் அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பிளானும் நமக்கு வந்து அப்ரூவல் கிடைச்சிரும் கூடிய சீக்கிரத்தில். அது கிடைச்ச உடனே 1 வீக்கில் அப்ரூவல் கிடைச்சிருக்குன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அது முடிஞ்ச உடனே நமக்கு வந்து நியூ பிளானும் ஸ்டார்ட் ஆயிரும், வித்ட்ராவும் ஒரே சமயத்தில் ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்து எட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, SBO ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏன்னா இதுக்கு முன்னாடி நமக்கு SBO வந்து நம்ம ரெகுலரான ஒரு வீடியோ வாட்சிங் ஜாபாக இருக்கும். ஜஸ்ட்டு பார்க்குறோம், ஓப்பன் பண்ணுறோம், 24 ஹவர்ஸில் நமக்கு கிடைக்கிற டைமில் வந்து ஜாபை பார்த்துட்டு ஃப்ரீயாக விட்டுருப்போம். சில நாள் பார்த்துருப்போம், சில நாள் பார்க்க மாட்டோம். ஆனால் இனி வரக்கூடிய SBO அப்படி இருக்காது. ஏன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ப்ளஸ் பெரிய பெரிய ஸ்டாண்டர்டான கம்பெனி கூட வந்து டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரெகுலராக நமக்கு இன்கம் தரணும் அப்படின்னா அவங்க சொல்கிற ஒர்க்கை வந்து நம்ம கரெக்டாக பண்ணி கொடுக்கணும். அது வந்து அவங்களுடைய ப்ரொமோஷன் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்கள ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறது, சேல்ஸ் பண்ணுறது, எதுவாக இருந்தாலும் ஸோ அவங்களுக்கு வந்து SBO வந்து ஒரு கேரண்டி கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ SBO வந்து நம்ம மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையில் ஸோ அவ்வளோ பெரிய கம்பெனி கூட டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நம்ம என்ன பண்ணணும், SBO சொல்கிற ரூல்ஸையும் SBO என்ன ஒர்க் கொடுக்குறாங்களோ அதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டான மெம்பராக இருக்கணும். அதனால தான் SBO வந்து நிறைய மெம்பர்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணாலும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுற மெம்பராக வேணும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இனிமேல் நம்ம SBOவில் ஒர்க் பண்ணும்போது, ஏன்னா ஒரு ஆள் ஒர்க் பண்ணுறதும் முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு 10,000 பேர் இருந்தாங்கன்னா 2,000 பேர் ஒர்க் பண்ணுவாங்க, மீதி பேர் பார்க்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு ஸ்கிப் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இனி அது பண்ணாமல் எல்லாருமே 100% ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நமக்கும் இன்கம் கிடைக்கும், நம்மளை நம்பி இருக்கிற அந்த நமக்கு கொடுக்குற ஜாப் கொடுக்கக்கூடிய அந்த கம்பெனி. ஸோ இது ரெண்டும் இன்டர்மீடியட்டாக இருக்கக்கூடிய SBO. So இவங்க எல்லாருமே வந்து இன்கம் எடுத்தால் தான் நிறையா ஃப்யூச்சரில் வந்து புது புது கம்பெனிஸ் வந்து டைப் பண்ணுவாங்க. ஸோ அப்போ நமக்கும் வந்து நிறைய லைஃப் லாங் இன்கம் கிடைக்கக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு மெயின் நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம், ஃபஸ்ட்டு நமக்கு டைப் பண்ணியிருக்க கம்பெனி கூட சேர்ந்து ப்ராப்பராக ஒர்க் பண்ணி ஒரு சக்ஸஸை கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ இந்த காரணங்களுக்காக தான் SBO வந்து ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் போடுறாங்க. ஸோ ப்ராப்பராக எஜுகேட்டட் பர்சனாக இருக்கணும், அப்படி இல்லைனாலும் கற்றுக்கிட்டு கரெக்டாக செய்யக்கூடிய பர்சனாக இருக்கணும். ஸோ அடுத்து ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா ஐடி ட்ரான்ஸ்ஃபர். ஐடி ட்ரான்ஸ்ஃபர் வந்து நிறைய பேர் மெயிலை ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க ப்ராப்பராக யாரெல்லாம் யாரோட மெயில் ஐடி சேஞ்ச் பண்ணுமோ அவங்களுடைய மெயிலிருந்து அவங்க proof PAN card, Aadhaar card attach பண்ணி ப்ராப்பராக யாரெல்லாம் அனுப்பியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மெயில் வந்திருக்கும். அவங்களுக்கு யாரோட ஐடி பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களோ அவங்க சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். ஸோ புது ஐடி அவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும், அவங்க வந்து லாகின் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரொஃபைல் அப்டேட், பேங்க் அப்டேட் எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் யாரெல்லாம் கரெக்டாக ப்ரூஃப் அட்டாச் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்திருக்கும், மற்றவங்களுக்கு வந்திருக்காது. இனிமேல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மெயில் பண்ணுங்கள், ஃப்யூச்சரில் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. 10வது பாயிண்ட் என்ன அப்படின்னா, SBOவில் ஃபேக் இன்ஃபர்மேஷன் வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம வந்து அந்த ஃபார்ம் ஒன்று கொடுத்துருந்தாங்க, அதை அக்செப்ட் பண்ணும்போதே SBO சொல்லக்கூடிய விஷயங்களையும் SBO பற்றி தவறான இன்ஃபர்மேஷன் எந்த குரூப்லேயும் யூடியூப் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் போடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு கண்டிஷன். ஸோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணியிருக்கோம். அதனால் SBO பற்றி ஒரு அன்ஆத்தரைஸ்ட் நியூஸ், ஒரு சும்மா நம்ம பாட்டுக்கு அடிச்சு விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணாமல் இருக்கணும். அதெல்லாம் வந்து நோட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து சோசியல் மீடியாலேயோ யூடியூப்லேயோ போட்டாலும் அதை வாட்ச் பண்ணி ஸோ அதில் நீங்கள் இன்வால்வ் ஆகிருக்கீங்கன்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் ஐடி பிளாக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் பெட்டர் நீங்கள் வந்து SBO பற்றி தப்பான இன்ஃபர்மேஷனை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. யாராவது அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் பண்ணி இருந்தாலும் அவங்க SBOவில் இல்லாமல் இருக்கலாம். ஸோ அந்த வந்து நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணுறது, குரூப்புக்கு அனுப்புறது, அதில் போய்ட்டு கமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாமல் நீங்கள் சேஃபாக இருந்துக்கணும். இவ்வளோ தான் SBO கொடுத்த 10 அப்டேட். ஸோ கூடிய சீக்கிரத்தில் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிறோம்னு நம்புகிறோம். ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.